அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் recipe தான் வந்து பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரே மாதிரியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா கண்டிப்பாக இன்றைக்கே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி எனக்கு பிடிச்ச honeychicken தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 400 கிராம்ஸ் வந்து பிரெஸ்ட் பீஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கேன். அதில் அந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட் போட்டுட்டு அப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் வந்து போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு எக் ஒயிட் மட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, எல்லோ தேவையில்ல, ஒயிட் மட்டும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து இதை மேரினேட் பண்ணி சைடில் வச்சிடலாம். இந்த மாதிரி போன்லெஸ் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நெக்ஸ்ட் friedrice வந்து ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரைட் ரைஸும் ரொம்பவே ஈஸி தாங்க. 5 to 6 garlic cloves வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுட்டா போதும். இது ரொம்பவே சிம்பிளான recipe தான். ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து வந்து ஒரு கேப்சிகம், அதுக்கடுத்து ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள கீழே உள்ள ஆனியன் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கேரட், அதுக்கடுத்து வந்து கேபேஜ் வந்து கொஞ்சமாக எடுத்து வந்து எல்லாமே சாப்பரில் போட்டால் நமக்கு வந்து ஈஸியாகிடும், பொடி பொடியாக வந்து நமக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இது பீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் பண்ணும் போதெல்லாமும் பார்த்துருப்பீங்க, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ கைவிடாமல் நம்ம கொஞ்சம் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 டீஸ்பூன் வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு தேவையான சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 80% வந்து குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது சைட் பை சைட் வந்து ஒரு பேனில் ஒரு 4 எக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். எங்களுக்கு நல்லா வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டுக்கலாம். இதுவும் வந்து friedrice ஆட் பண்ணுறதுக்காக தான். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறதுனால நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரி நிறையா மசாலாஸ்லாம் போட்டு செய்யாமல் ஒரு ஹெல்த்தி வெர்ஷன் தான் வந்து இது. Side by side basmati rice ஊற வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து குழஞ்சிடாமல் ஒரு 80 to 90% வந்து குக் ஆனால் போதும். இப்போ அந்த ரைஸ்க்கும் மேலே நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்க எக்கும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். ஸோ டக் டக்குன்னு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ friedrice வந்து ரெடி ஆயிடுச்சு. பட் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சாலும் friedrice வெறுமனே சாப்பிட்டா அந்த அளவுக்கு நல்லா அது கூட இந்த மாதிரி honeychicken அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு வர அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணி வந்து நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கடுத்து ஆனியன் வந்து இந்த மாதிரி டைஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்து அதையும் வந்து லைட்டாக ஸ்டிர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேப்சிகம் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே வீட்டில் உள்ள எல்லா சாஸையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சூரியன் சிக்கனாக இருக்கட்டும், சில்லி சிக்கனாக இருக்கட்டும், டிராகன் சிக்கன், அப்புறம் honeychicken, இது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே ப்ரொசீஜர் தான். அதுக்கடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன், அந்த ஒரு சாஸியான கன்சிஸ்டன்சி வரத்துக்காக. அதுக்கு மேலே வந்து சால்ட்டும், அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பரும், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஹனி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு இதுதான் வந்து மெயின். நல்லா ஒரு ஹாட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபுட்டில் ஸ்வீட் பிடிக்காதவங்களுக்கு மட்டும்தான் பிடிக்காம போகுமே தவிர மற்றவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வந்து ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து வந்திருக்கும். நம்ம அந்த எக் ஒயிட்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கனால நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. இதை நம்ம சும்மாவே வந்து சாஸோட தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோட கிட்ஸ்லாம் வந்து உடனே வந்து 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 எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த மாதிரி செஞ்சால். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி சாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து அந்த சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து டாஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனில் எல்லாத்துலேயுமே நல்லா வந்து அந்த சாஸ் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து மேலே மறுபடியும் லைட்டாக வந்து ஹனி வந்து ட்ரிசில் பண்ணி விட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஹாட்டும் ஸ்வீட்டும் சேர்ந்து சாப்பிடும் போது தான் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து வந்து செசமி சீட்ஸ் வந்து கொஞ்சம் இருந்தால் அதுவும் வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா டெம்டிங்காக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட honeychicken வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரைட் ரைஸும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரைட் ரைஸோட இந்த honeychicken சேர்த்து சாப்பிட்றப்ப அல்டிமேட் காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.